கர்த்தருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட செய்ய விரும்புகிற உடன்படிக்கைகளை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தர் நம் ஒவ்வொரு ஒவ்வொருவரோடும் கூட நம்முடைய ஒவ்வொரு காரியங்களிலும் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ள விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்வினுடைய எல்லா சுக துக்கங்களிலே, நன்மைகளிலும் தீமைகளிலும் கர்த்தர் நம்மோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ள விரும்புகிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலே நாம் தியானிப்போம். ஆதியாகமத்து புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். நான் உங்களோடும் உங்கள் பின்வரும் சந் உங்கள் சந்ததியோடும் உங்களோட பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவஜந்துக்கள் முதல் இனி பூமியில் உண்டாகப் போகிற சகல ஜீவஜந்துக்கள் பரியந்தம் ம பறவைகளோடும் நாட்டு மிருகங்களோடும் உங்களிடத்தில் இருக்கிற பூமியில் உள்ள சகல காட்டு மிருகங்கள் மிருகங்களோடும் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன். இனி மாம்சமானவைகளெல்லாம் ஜலப்பிரளயத்தினால் சங்கரிக்கப்படுவதில்லை என்றும் பூமியை அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்றும் உங்களோடு என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன். அன்றியும் தேவன் எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்தில் இருக்கும் சகல ஜீவஜந்துக்களுக்கும் நித்திய தலைமுறைகளுக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன். அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும் போது அந்த வில் மேகத்தில் தோன்றும். அப்பொழுது எல்லா மாம்ச ஜீவன்களையும் அழிக்க இனி ஜலமானது பிரளயமாய் பெருகாதபடிக்கு எனக்கும் உங்களுக்கும் மாம்சமான சகல ஜீவஜந்துக்களுக்கும் உண்டான என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன். அந்த வில் மேகத்தில் தோன்றும் போது தேவனுக்கும் பூமியின் மேலுள்ள சகலவித மாம்ச ஜீவன்களுக்கும் உண்டான நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படிக்கு அதை நோக்கி பார்ப்பேன். இது எனக்கும் பூமியில் உள்ள ச மாம்சமான யாவுக்கும் நான் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் அடையாளம் என்று நோவாவோடே சொன்னார். ஹல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, நோவாவோடு தேவன் ஒரு உடன்படிக்கை செய்கிறார். ஜலப்பிரளயத்தினாலே இந்த ஜனத்தை, இந்த பூமியில் உள்ள ஜனங்களை நான் இனி அழிப்பதில்லை என்று ஒரு உடன்படிக்கை செய்கிறார். அதாவது ஜலப்பிரளயத்தினாலே பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் அழிக்கப்படும் பொழுது அது அதில் காப்பாற்றப்பட்ட நோவா குடும்பத்தோடு கர்த்தர் ஒரு உடன்படிக்கையை செய்கிறார். இந்த உடன்படிக்கையை ஏன் செய்கிறார்? அதற்கு ஒரு அடையாளத்தையும் கொடுக்கிறார். இந்த உடன்படிக்கை ஏன் செய்கிறார் என்றால், இனி இந்த மா இந்த இது மாதிரியான ஒரு ஒரு ஜலப்பிரளயத்தினால் அழிக்கிற ஒரு காரியம் இந்த பூமியில வரக்கூடாது என்று கர்த்தர் விரும்புகிறார். நம்மை காக்கும்படியாக விரும்புகிறார். இந்த ஜலப்பிரளயம் வந்து அவர் படைத்த அத்தனை ஜனங்களையும் வாரிக்கொண்டு போனதை கண்டு அவர் வருந்துகிறார். அதன் நிமித்தமாக இந்த உடன்படிக்கையை அவர் செய்கிறார். பிரியமான ஜனங்களே, கர்த்தர் நம் ஒவ்வொருவரோடு கூட ஒவ்வொரு காரியத்திலும் உடன்படிக்கை செய்ய விரும்புகிறார். நம்முடைய சுகத்திலும் சரி, நம்முடைய சுகம் சுகமான காரியங்களிலும் சரி, நலமான காரியங்களிலும் சரி, தீமையான காரிய வேலைகளிலும் சரி, நம்முடைய கஷ்டமான வேலைகளிலும் சரி, கர்த்தர் நம்மோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ள விரும்புகிறார். ஏன் விரும்புகிறார்? அந்த உடன்படிக்கையை அவர் பாதுகாக்கும் பாதுகாக்கும்படியாக அவர் கிரியை செய்ய விரும்புகிறார். ஒரு உடன்படிக்கை என்பது என்ன? நமக்கும் தேவனுக்கும் இடையே நடக்கிற அந்த உடன்படிக்கையினுடைய முக்கியத்துவம் என்ன என்று நாம் இப்பொழுது பார்க்கிறோம். அதாவது தேவன் உடன்படிக்கையை காக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் ஒருபோதும் மாறாதவராக இருக்கிறார். நான் மாறாதவர் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அவர் செய்கிற உடன்படிக்கையை அவர் ஒருபோதும் முறிக்கிறவர் அல்ல, அவர் ஒருபோதும் விலகுகிறவர் அல்ல. அந்த உடன்படிக்கையை அவர் நித்திய நித்திய காலமாய் அதை காக்கிற தேவனாய், உடன்படிக்கையை காக்கிற தேவனாய் இருக்கிறார். எனவேதான் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய சுகங்களிலும் சரி, நம்முடைய துக்கங்களிலும் சரி, நம்முடைய பிரச்சனைகளிலும் சரி, அவரோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படி ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நமக்கு எதிராக கொண்டு வருகிற, கர்த்தர் நமக்கு எதிராக வருகிற, சத்துருவானவன் கொண்டு வருகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர் அந்த உடன்படிக்கை நிமித்தமாக நம் சார்பாய் நின்று அதற்காக போரிட்டு அதற்காக யுத்தம் செய்து நம்மை ஜெயங்கொள்ள வைக்கிறார். எனவே பிரியமானவர்களே, கர்த்தருக்கு கர்த்தரோடு கூட உடன்படிக்கை செய்கிற ஒரு காரியம் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதற்கான ஒரு அடையாளத்தை வேறு ஆண்டவர் கொடுக்கிறார். நான் வானத்திலே வில்லை பார்க்கும் பொழுது நான் செய்த அந்த உடன்படிக்கை நினைவு கூறுவேன் என்று ஒரு அடையாளத்தையும் கர்த்தர் கொடுக்கிறார். எனவே பிரியமானவர்களே, நாம் கர்த்தரோடு கூட உடன்படிக்கை செய்யும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த பூமியில் இருக்கக்கூடிய, வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு காரியங்களும் நம்முடைய தங் நம் தங்களுடைய வாழ்க்கையை வரக்கூடிய ஒவ்வொரு காரியங்களை குறித்தும் கர்த்தரோடு கூட உடன்படிக்கை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த உடன்படிக்கையை நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தர் ஒருபோதும் உடன்படிக்கையை மீறுகிறவர் அல்ல. கர்த்தர் ஒருபோதும் உடன்படிக்கை முறிக்கிறவர் அல்ல. அவர் நித்தியத்துக்கும் அந்த அந்த உடன்படிக்கையை கனம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? நாம் தேவ வசனத்துக்கு, கர்த்தருடைய வசனத்துக்கு மாறுதலாக நடக்கும்போது, கர்த்தரோடு செய்த உடன்படிக்கைக்கு மாறுதலாக நடக்கும் பொழுது நாம் தான் அந்த உடன்படிக்கை முறிக்கிறோம். இரண்டு பேர் உடன்படிக்கை செய்து கொள்ளும் பொழுது ஒருவர் அதை முறித்து போடுவானா போடுவாரானால் அந்த அந்த உடன்படிக்கையினுடைய அடுத்த நபர் அதை அதை கனப்படுத்த வேண்டிய தேவை இல்லை என்று ஆகிறது. எனவே நாம் கர்த்தருக்கு கர்த்தரோடு கூட செய்யாதபடிக்கு கவனமாய் இருப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.